கூலி வேலை செய்யும் தந்தையின் வலி. ஒவ்வொரு விடியலும் சூரியன் உதிக்கும் முன்னாடியே ராமசாமி எழுந்திருப்பார். கையில் பழைய பை, முதுகில் சுருண்ட வேதனை, முகத்தில் மட்டும் இன்னிக்கு என் பிள்ளைகள் பசியா இருக்கக்கூடாது என்ற ஒரே நம்பிக்கை. ரோட்டுல மணல் தூக்கும் வேலை, கல் சுமக்கும் வேலை, கால் வலிக்கும், கை நடுங்கும். ஆனா மனசு மட்டும் தாங்கிடலாம்னு சொல்லும். மதிய சாப்பாடு ஒரு டிஃபன் பையில் நேற்றைய சாதம், ஒரு சின்ன ஊறுகாய். அத சாப்பிடும்போதும் அவர் நினைச்சது, பையன் சாப்பிட்டுப்பானா, பொண்ணு ஸ்கூல்ல சிரிச்சிருப்பாளா? மாலையில வீட்டுக்கு வரும்போது உடம்பு முழுக்க தூசி, மனசு முழுக்க கவலை. ஆனா கதவை திறக்கிற சமயம் வலி எல்லாம் ஒழிஞ்சு போயிடும். அப்பா வந்துட்டாரு என்று ஓடிவரும் பிள்ளைகளின் சிரிப்பு அவருக்கு கிடைத்த அன்றைய கூலி விட பெரிய சம்பளம். ராத்திரி வலியால் தூக்கம் வராமல் மூச்சை அடக்கி உச்சவரம்பை பார்த்தபடி அவர் கேட்கும் ஒரே கேள்வி, நாளைக்கு என் பிள்ளைகள் என்ன மாதிரி கஷ்டப்படாம வாழ்வாங்களா? அந்த கேள்விக்குள்ள ஒரு தந்தையின் முழு வாழ்க்கையும் அடங்கியிருக்கும். அவரோ கூலித் தொழிலாளி, ஆனா பிள்ளைகளுக்கு ஒரு ராஜா.